வலது பின்கையில் ஒரு உடுக்கை உள்ளது. வலது பின்கையில் ஒரு உடுக்கை இருப்பதை பார்க்கலாம். அந்த உடுக்கைக்கு டமரு என்று பெயர். அந்த உடுக்கையிலிருந்துதான் வரக்கூடிய சப்தம்தான் ஓம் என்ற பிரணவ மந்திரத்தை தோற்றுவித்து படைத்தலுக்கு காரணமாக அமைகின்றது. அடுத்து இடது பின்கையை பாருங்கள். இடது பின்கையில் ஒரு நெருப்பு வைத்திருக்கிறார். அந்த நெருப்பு அழித்தல் தொழிலை குறிக்கிறது. அழித்தல் தொழில் என்னால் என்ன? மனிதர்களை அழிப்பது கிடையாது. நம்மளுடைய ஆணவம், கன்மம், மாயை என்ற நம்மிடமுள்ள தீய சக்திகளை அழிக்கக்கூடியது. அது அழித்தல் தொழிலை உணர்த்துகிறது. நன்றாக கவனித்து பாருங்கள். அடுத்து வலது முன்கையை